ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். கன்னி சுக்கிரன் காமத்தை பெருக்குமா அப்படிங்கிற தலைப்பு. இது என்ன அப்படின்னா, கன்னி பெயர்ச்சி சு சுக்கிரன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போகிறாரு. அப்படி கன்னிக்கு போகிற சுக்கிரன் வந்து நீசம் அடைந்து விடுவார். அப்படி நீசம் அடைந்து விடுகின்ற பொழுது சில பேருக்கு நடக்க வேண்டிய நல்ல பலன்கள் நடக்காமல் போயிடும், சில பேருக்கு நடக்காத பலன்கள் நடந்துவிடும். இந்த மாதிரியாக கொஞ்சம் ஏனத்து கோணமாக இந்த மாதிரி சில பலாபலன்கள் வந்து வித்தியாசப்பட்டு நடக்கும். எல்லாருக்குமே ரொம்ப இனிமையாக சென்று கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் டக்குன்னு எதிர்பாராத விதமாக அந்த போக்கில் வந்து தடை ஏற்பட்டு மின்னல் வேகத்தில் சர்க்கலும் ஏற்பட்டு அந்த மாதிரி போகும். சில பேருக்கு வந்து இதே கன்னி சுக்கிரனா போகும்போது ரொம்ப அதல பாதாளத்தில் இருக்கக்கூடியவர்களை வந்து மேலே தூக்கி கொண்டு விடும். அந்த மாதிரியாக இந்த கிரகங்கள் வந்து செய்யும் லீலைகள் அந்த மாதிரி இருக்கும். அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு வந்து இந்த கன்னி சுக்கிரன் வந்து மிகைப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொண்டு வந்து சேர்ப்பார். ஏற்கனவே நீங்கள் வந்து அஷ்டமத்து சனியில் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. பத்தாக்குறைக்கு அட்டமத்தில் ராகு வந்து சேர்ந்திருக்கிறாரு. இவர் ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கொண்டு கடகராசியை வந்து விரட்டி விரட்டி துரத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் துரத்துனாலே தாங்க முடியாது, ரெண்டு பேர் துரத்துறாங்க, ரெண்டு பேருமே கற்பர்கள். இப்படி துரத்துகின்ற காரணத்தினால வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் வந்து கடகராசியில் பிறந்தவங்க அதள பாதாளத்தில் பள்ளத்தில் போய் கிடக்குறாங்க. அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலை அப்படிம்பாங்கள்ல, அது போல் சில பேர் வந்து கீழே விழுந்தாலும் கூட வெளியில் வந்து கௌரவமாக காட்டி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்றாலும் கூட உள்ளுக்குள்ள வலி வந்து இருக்கத்தான் செய்யும். எவ்வளவு நாளைக்குத்தான் உள்ளுக்குள்ள வலியை தாங்கிக்கிட்டே இருக்கிறது, வலி தெரியாது போல. அந்த மாதிரியான கடகராசி நேயர்கள் உள்ள நிலைமை வந்து அதுதான். இப்படிப்பட்ட நிலையில தான் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆங்கிலத்துக்கு வந்து ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை இரவு சமயம் ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷம் அளவில் உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து உத்திரம் ரெண்டாம் பாதமாகிய கன்னி ராசியிலே இந்த சுக்கிரன் பிரவேசம் ஆனார். அதைத் தொடர்ந்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்திரம் மூன்றில், பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உத்திரம் நான்கில், பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஹஸ்தம் ஒன்றில், இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஹஸ்தம் இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஹஸ்தம் மூன்றில், இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஹஸ்தம் நான்கில், தொடர்ந்து இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சித்திரை ஒன்றில், முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சித்திரை ரெண்டில், நிறைவாக மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதமாகிய துலாம் ராசிக்குள்ள பிரவேசம் ஆயிடுவார். இவர் ஏற்கனவே நீசம் அடைந்து முடிந்த உடனே நம்ம அதாவது ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறக்கூடிய ஒரே ஒரு கிரகம் இந்த சுக்கிரன் மட்டும்தான். மற்ற ஒன்பது கிரகங்கள்லேயே அந்த எட்டு கிரகங்களுக்கும் இந்த மாதிரி அமைப்பு கிடையாது. நீசம் முடிந்தவுடன் ஒன்று நட்பாகவும் இல்லைன்னு சொன்னால் பகையாகவும் இல்லைன்னா சமநிலையில் போய் தான் நிற்பாங்க. இந்த சுக்கிரனுக்கு மட்டும்தான் கன்னி சுக்கிரன்லேருந்து விலகி விலகுன உடனே ஆட்சி மூலத்திரிகோணமாக அவர் மாறுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமைப்பு வந்து சுக்கிரனுக்கு இருக்கின்றது. பொதுவாக சுக்கிரன் நீசம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, பெண்களை பொறுத்த மட்டில் இந்த இடத்துல வந்து பலவீனம் ஆயிடுவாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை இந்த சுக்கிர பகவான் வந்து நீசம் அடைவார். அப்புறம் அப்படி நீசம் அடைகின்ற காரணத்தினால எல்லா பெண்களும், அனைத்து வகை பெண்களும், சிறு வயதிலிருந்து முதியவர்கள் வரைக்கும் பெண்களை பொறுத்த மட்டும், ஏன்னா பெண்கள் வந்து குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன் தான். அதிலும் குறிப்பாக எல்லா வயதினருக்கும் என்றாலும் கூட இளம் பெண்களை பொறுத்த மட்டும், அதான் இளம் பெண்களுக்கு தான் அந்த சுக்கிரன் வந்து ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு அடிப்படை காரணமாக விளங்கக்கூடிய கிரகம். ஆகையினாலே இளம் பெண்களை பொறுத்த மட்டும் கொஞ்சம் பலவீனம், அந்த ஆன்ம பலம் வந்து குறைந்து காணப்படுகின்ற நேரம். இந்த காலகட்டத்தில் வந்து மற்றவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரு சில சமயங்களில் அதை வந்து பயன்படுத்த பார்ப்பாங்க, சில சமயங்கள் அந்த பயன்படுத்தினாலும் வேஸ்ட்டாக போயிடும். அப்படிப்பட்ட தன்மை இந்த நிலையில் வந்து சுக்கிரனுடைய அமைப்பு, சுக்கிரனுடைய தன்மை என்ன அப்படின்னு சொன்னால், வீடு வசதி, வண்டி வாகனங்கள், இதெல்லாம் ஆடம்பரமான வாழ்க்கைகள், அந்த மாதிரி விருந்தோம்பல், பெரிய அதாவது விருந்தோம்பல்னா சாதாரண விருந்து கிடையாது. மனசுக்கு வந்து நல்ல இனிமையான உணவு, பத்து வகை காய்கறிகளோடு சாப்பிடக்கூடிய அப்படி பந்தா சாப்பாடு, அந்த மாதிரி சாப்பாடு எல்லாம் சுக்கிரனால் உண்டாக்கப்படக்கூடிய ஒரு யோகம் அது. அதே போல் கன்னி பெண்களுடைய சுகம் கிடைக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் இந்த சுக்கிரனை வச்சுத்தான் ஜாதகத்தில் வந்து பார்க்க முடியும். அப்படிப்பட்ட இந்த சுக்கிரன் வந்து நீசம் அடைவது வந்து கடகராசியை பொறுத்த மட்டும் இது வந்து ஒரு நல்ல யோகம்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ ஆதிபத்தியத்தையும் பார்க்கணும். கடகராசியை பொறுத்த மட்டும் நாலு பதினொன்றுக்கு உடைய கிரகம், முழுக்க முழுக்க அதம அசுப கிரக வரிசையில் வரக்கூடியவர் இவர். சுக்கிரன் என்னவோ இயற்கையில் சுபக்கிரகம். அதே சமயத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அந்த சுபக்கிரகமாக இருப்பாரா எதிரி கிரகமாக மாறுவாரா அப்படிங்கிறதை வந்து ராசியினுடைய ஆதிபத்திய விசேஷத்தை பொறுத்து இருக்கு. கடகராசியை பொறுத்த மட்டும் நான்கு அப்படிங்கிறது கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற வீடு. அதாவது சுபக்கிரக வரிசையில் வருகின்ற காரணத்தினால அந்த நாலாம் வீடு வந்து ஆதிபத்திய தோஷம், கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற வீடு.
அதே போல் பதினோராம் வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து பாதகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வீடு, சர வீடு. கடகம் என்பது சர வீடு என்ற காரணத்தினால பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு கிரகமாக அவர் வருவார். ஸோ ரெண்டு கோணத்திலையும் நாலாம் வீடு, நாலாம் இடத்துக்கு எட்டாம் வீடாகிய லக்னத்துக்கு பதினோராம் வீடு, ரெண்டு வீட்டுக்குமே இந்த சுக்கிரன் வந்து ஆதிபத்திய தன்மை வந்து சுபாதிபத்தியம் கிடையாது. அந்த கேந்திர ஆதிபத்திய தோஷமும் பாதக சன் தன்மையையும் கொண்டு விளங்குகின்ற காரணத்தினால் இப்படிப்பட்ட சுக்கிரன் வந்து அந்த கன்னியில போய் நீசம் அடைந்து ராசிக்கு மூன்றாம் இடத்திலே மறைந்து, மறைவதோடு மட்டுமல்லாமல் நீசமும் அடைகின்ற அந்த காரணத்தினால தான் கடகராசிக்காரங்களுக்கு இது ஒரு யோக நிலை அப்படின்னு சொன்னேன். என்ன செய்யும் அப்ப? நாலாம் இடத்துக்குரிய கேந்திராதிபத்திய தோஷ தன்மையை விலக்கிவிடும். ஸோ வீடு, வாகனம், வண்டி, வாகனம், சுகம் இவைகள்லாம் ஒரு கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். சுகபோகம் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாக சுகம் வந்து தடைபட்டு போயிருக்கிறது. நிறைய பேர் உள்ளுக்குள்ள, அதாவது உள்ளு அதாவது மனம் வருந்தி உள்ளுக்குள்ள வெந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த தண்ணீரில் மீன் அழுதால் அந்த கண்ணீரை வந்து யாரும் பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு பாட்டே வந்திருக்கு. அந்த மாதிரியாக தண்ணிக்குள்ள ஒரு மீன் அழுதுகிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால், இல்லை தண்ணிக்குள்ளே போய் ஒருத்தன் வந்து கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கான்னா அது யாருக்குமே தெரியாது. அது போல தான் கடகராசியிலே பிறந்தவர்கள் உள்ளுக்குள்ளே வந்து வெந்து புழுங்கி அழ அழுது கொண்டு இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நிலைமை வந்து யாருக்கும் பார்க்க முடியாது. உண்மையிலேயே கடகராசிக்காரங்க ரெண்டு நாள் பட்னியாக கிடந்தா கூட அந்த முக கவர்ச்சி வந்து மாறாமல் இருக்கும். அதை வச்சு அவர் நல்லா இருக்கார் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. க கழிந்த அஞ்சு வருஷ காலமாகவே சுகபோக தடை, வண்டி வாகன தடை, வீட்டினுடைய அமைப்பு வந்து சரியில்லாமல் இருக்கக்கூடிய நிலை, இந்த மாதிரியாக ஐந்து ஆண்டுகளாக போராட்டத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய கட்டம். இதுக்கு ஒரு கா இடையில வந்து சில சமயங்கள் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை இந்த சுக்கிரன் நீசம் அடைவார் இல்லையா? அப்படி நீசம் அடையும் போது மட்டும் சில சுகத்தை கொடுப்பார். கெட்டவன் கிட்டடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்கில் சுக்கிரன் நீசம் அடைகின்ற காரணத்தினால சுகம் வழங்கக்கூடிய கட்டத்தில் அவர் வந்திருந்தார். ஆகையினால திடீர்னு ஒரு சுகம் கிடைக்கும், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் இந்த மாதிரியாக கடகராசியிலே பிறந்த உங்களுக்கு அமையும். சில பேருக்கு வந்து விருந்தோம்பலும் கிடைக்கக்கூடியதாக அமையும். விருந்தோம்பல் என்பது கட்டாயம் கிடைக்கும். அந்த மாதிரி விருந்தோம்பல் இந்த இடத்துல வந்து பெண் சுகத்தையும் குறிக்கும். அந்த விருந்தோம்பல் அப்படிங்கிற இடத்துல பெண் சுகத்தையும் குறிக்கும். ஆக சுகம் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். அப்போ அந்த கன்னி சுக்கிரர் பெயர்ச்சி வந்து இங்கே வந்து கடகராசிக்காரங்களுக்கு காமத்தை பெருக்கும் என்ற கணக்கைத்தான் கொண்டு வரணும்.
அதாவது அடங்கி ஒடுங்கி கிடந்த அது வந்து அது உஷாராகி சுகத்தை கிடைக்கக்கூடிய அளவிலே இது வேலை செய்யும். அந்த மாதிரியான அமைப்பு. ஆக தாய் சுகம், கல்வி வலிமையடையும். வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள வாகன சொந்தமாக வாகனம் வாங்கி ஓட்டக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கும். இன்னும் சில பேருக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டு இருக்குமேயானால் நிலப்புலன்கள், அதே போல் கட்டுன கட்டடம் வீடாக வாங்கக்கூடிய ஒரு பாக்கியம், இவைகளும் கூட கிடைக்கும். நிலப்புலன்கள், வீடு, தோட்டம், துறவுகள் இந்த மாதிரியும் வாங்கக்கூடிய ஒரு பாக்கிய அமைப்பு இந்த மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள கடகராசியிலே பிறந்த உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். அதே போல் புதிய பெண் தொடர்பும் வலுவடையக்கூடியதாக இருக்குது. இது வரைக்கும் கொஞ்சம் அரசல் புரசலாக பேசி பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்துக்குள்ள அதுலேயும் குறிப்பாக கடக நவாம்சையில் வந்து குருவும் சுக்கிரனும் இணைகின்ற ஒரு காலகட்டம் இருக்குது. இதுதான் முக்கியமான சமாச்சாரம். கடகத்தில் வந்து குரு வந்து உச்சம் பெறக்கூடிய நிலை, அதே கடகத்தில் சுக்கிரன் வந்து பகையாகக்கூடிய நிலை. ரெண்டு பேரும் கடகத்தில் நவ கடக நவாம்சையில் இணைந்து இருப்பாங்க. அது எந்த காலகட்டம் அப்படின்னா இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஒன்பது பத்து இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலமாகும். அந்த காலத்தில் வந்து இந்த கடக நவாம்சையில் குரு உச்சம் பெறுவார், அங்கே சுக்கிரன் வந்து பகையாவார். இருப்பினும் ரெண்டு பேரும் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கின்ற காரணத்தினால இந்த கட்டத்தில் வந்து புதிய பெண் தொடர்பு வந்து கனெக்டிங் ஆகிவிடும். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கடகராசிக்காரங்களுக்கு அமைந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழல் வந்து கிடைக்காதா அப்படின்னு இருந்தீங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னால் கிடைச்சிருக்க கூடாதா அப்படிங்கிற எண்ணம் கூட தோணும் கடகராசிக்காரங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பாதகஸ்தானத்துக்கு அதிபதியானவன் வந்து நீசம் அடைவது வந்து பாதகம் விலகும், கெட்ட செயல்பாடுகள் எல்லாம் விலகிவிடும். ஆல்ரெடி அட்டமத்து சனியை கழிஞ்சு கொண்டிருக்கக்கூடிய கட்டத்துக்கு வந்துட்டீங்க. அஷ்டம சனியினுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அதாவது அந்த ஏழரை சனி காலத்தில் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பாதி கட்டத்தை கடந்ததுக்கப்புறம் கால் சனி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கால் சனின்னு சொன்னால் முட்டுக்கு கீழே காலில் அந்த சனி இறங்கி போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது போல சொல்லுவோம். அந்த மாதிரியாக அட்டமத்து சனி வந்து இப்போ கடந்து வெளியேறக்கூடிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சனிப்பெயர்ச்சி ஆகவில்லை. சனிப்பெயர்ச்சி வந்து வருகிற ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைய தினம் மீனமகா சனிப்பெயர்ச்சியாக நடைபெறும். அது வரைக்கும் கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு அட்டமத்து சனி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆகையினாலே இந்த சனி வந்து வெளியேறக்கூடிய அட்டமத்திலிருந்து வெளியேறக்கூடிய காலகட்டம்ங்கிறதுனால சில திருப்பங்கள் ஏற்படும். இந்த திருப்பங்களால் அந்த திருப்பங்கள் ஏற்படும் பொழுது சுக்கிரனும் சேர்ந்து வேலை செய்வார். இந்த மாதிரியான ஒரு யோக அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு இனி போக போக சுக்கிரன் ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறினாலும் கூட இதில் ஏற்படக்கூடிய ஒரு தொடக்கம் என்பது வந்து இனி வந்து தொடர்ந்து உங்களுக்கு அந்த வெற்றியாகவும் சந்தோஷமாகவும் சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கும். தொழில் வியாபாரத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் இது ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். ஏனென்னா வாடி வதங்கி போய் நட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு இது வந்து அருமையான காலகட்டம். இப்போ அதை அப்படியே நம்ம பாதகாதிபதி நீசமடைந்து விட்டால் பாதகம் விலகி விட்டது. அது கெட்ட பேர் விலகிரும், நல்ல செயல் குடி வந்து சேரும், அதே போல் நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாகவும் அமையும். பள்ளி மாணவ மாணவியர்களை பொறுத்த மட்டும் இந்த கன்னி சுக்கிரனால் உங்களுடைய கல்வி வந்து சிறப்பாக விளங்கும். இதுவரைக்கும் பல முறை போட்டித் தேர்வுகள் மற்றும் மற்றைய தேர்வுகள், தனித்தேர்வுகள் இவைகளெல்லாம் தோல்வி மேல் தோல்வி கண்டு கொண்டு வந்த உங்களுக்கு இந்த பாதகாதிபதியும் நாலாம் இடத்துக்கு அதிபதியான கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவருமாகிய இந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்திலே நீசமடைந்து விட்டதனாலே இனி உங்களுடைய பாதகம் விலகுகிறது. எது தடையாக இருந்துச்சோ, இப்போ போட்டித் தேர்வு, தனித்தேர்வு, தனித்திறன் தேர்வு இவைகளெல்லாம் நீங்கள் கலந்து கொண்டு பல தோல்விகளை அடுக்கடுக்காக சந்தி சந்தித்து வந்திருப்பீங்க. இதுவே ஒரு அனுபவமாகவும் சேர்ந்திருக்கும். அதாவது குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதை போல நீங்களும் அடுக்கடுக்கான தோல்விகளை சந்தித்ததனால பல அனுபவங்களுக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த அனுபவங்களே உங்களுக்கு அடுத்த வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய பாதையை வழிவகுத்து கொடுத்திருக்கும். என்றாலும் ஒரு கிரகம் என்பது வந்து அதற்கு சப்போர்ட் பண்ண வேண்டும். அதாவது குருவருள் இருந்தால் மட்டும் பத்தாது, திருவருளும் வேண்டும். அந்த மாதிரியாக நாம் முயற்சி மட்டும் இருந்தால் பத்தாது, இறைவனும் அதுக்கு அந்த கிரகங்களும் ஒத்துழைக்க வேண்டும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா தான் திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கட்டம் வந்து சேரும். திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு வந்துச்சுன்னு சொன்னா தான் ஒருத்தருக்கு வெற்றி கிடைக்கும். என்னென்னா படிச்சுட்டு போனது ஒன்றுதான் இருக்கும், அதே படிப்பு வந்து கேள்வியை மாற்றி கேட்டிருப்பாங்க. மாற்றி கேட்டதுனால இது நம்ம ப புஸ்தகத்தில் பார்க்கவே இல்லையே, இந்த மாதிரி கேள்வி வந்ததே இல்லையே அப்படின்னு அந்த சுணக்கம் ஏற்பட்டு தான் பல தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க.
இப்போ அந்த அதனுடைய தாக்கத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். நம்ம படித்தது தான் அந்த கேள்வி வந்து மாற்றி கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற இப்போ அனுபவம் கிடைச்சிருக்கும். அனுபவம் கிடைச்சாலும் கூட அந்த யோஜனை அந்த இடத்துல கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். இந்த பாதகாதிபதி நீசம் பெற்றதனாலும் சுகஸ்தானாதிபதி நீசம் பெற்றதனாலும் ஆக இவங்க இந்த கட்டங்கள் வந்து உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ நீச்சம் பெற்றதனாலே ராஜயோகத்தை பெறக்கூடிய வாய்ப்பு, ராஜயோகம் கிடைக்குதோ இல்லையோ நல்ல சுகத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உன்னதமாக நிலையில் இருக்கும். அதே போல் கல்லூரியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு பொறுத்தமட்டில் உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இதெல்லாம். அந்த சந்தர்ப்பத்தினால் உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும். மொத்தத்தில் கூட்டக்கூடிய மதிப்பெண்களில் இதுவும் உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் ஆக வந்து சேரும். அதுபோல் போ அந்த விளையாட்டு சம்பந்தப்பட்ட வகையிலும் உங்களுக்கு ஒரு திறமையை வெளிப்படுத்தி அதிலும் மார்க்குகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகின்றது. அடுத்தபடியாக காதலிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இது நல்ல காலகட்டம். இந்த சந்தர்ப்பம் வந்து மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுடைய காதலுக்கு நல்ல பதில் கிடைக்கக்கூடியதாக பச்சைக்கொடி கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். ஏற்கனவே காதலித்து பிரேக்கப் ஆகி சில பேர் வந்து பேக்கப்பும் ஆயிருக்கும் நிறைய பேருக்கு. இதெல்லாம் பேக்கப் ஆனதை விட பிரேக்கப் ஆனதை விட பேக்கப் ஆனதான் எக்கச்சக்கமாக இருக்கும். இந்த பேக்கப்பெல்லாம் ஆகி மறுபடியும் புதிய தொடர்புகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக வரன் தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் வந்து தேடுகின்ற ஒன்றாக இருக்கும், வந்து சேருவது ஒன்றாக இருக்கும். நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்றுங்கிறது போல பட்ச காரியம் நடந்துரும். அதாவது திருமணம் பல தடைகளில் இருந்துச்சு. ஒன்று இருந்தால் எது இருக்குதோ அதை கேட்க மாட்டாங்க, இல்லாததை கேட்டு பொருத்தம் இல்லை, இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி அப்படியே தட்டி கழிச்சிட்டு வந்தது. இந்த காலகட்டத்தில் வந்து எதிர்பார்த்தது ஒன்றாக இருக்கும், பட்சை கிடைப்பது ஒன்றாக இருக்கும். ஆக மொத்தத்தில் உங்களுடைய காரியம் நிறைவேறிடும். சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து உண்டு செஞ்சிரும். நிச்சயமாக சுபகாரியம் நடக்கும், அந்த மாதிரி இருக்குது. அதே போல் திருமண வாழ்க்கையிலே திருமண வாழ்க்கை உள்ளவர்கள், அதாவது கல்யாணம் முடித்தவர்களுக்கு வந்து கிரகஸ்தன் அது குடும்பஸ்தன் சொல்லுவோம் இல்லையா, அவங்களை பொறுத்த மட்டும் குடும்ப சுமை ரொம்ப சுமந்து கொண்டு போய்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ உள்ள இந்த நேரம் அந்த கன்னி சுக்கிர பெயர்ச்சி வந்து உங்களுக்கு சற்று ஆறுதலாக இருக்கும். அதே போல் வெளிவட்டார தொடர்புகளில் வந்து பெண்கள் தொடர்பு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு தான் இருக்குது. இதுவரையிலும் அதெல்லாம் ஒரு முறைச்சி பார்த்துக்கிட்டு போன பொண்ணெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வலிய வந்து பேசக்கூடிய ஒரு தன்மையாக அது விளங்கக்கூடியதாக இருக்குது.
அந்த காலகட்டம், குறிப்பாக அந்த இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின் வந்து அது திடீரென்று ஒரு வித்தியாசமான முறையில் வந்து உங்களுக்கு ஏற்றதாகவே அது அமைந்துவிடும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து செயல்படுங்க. அடுத்தபடியாக வயது முதிர்ந்தவர்களுக்கு, அறுபது அறுபதை கடந்தவர்களுக்கு நோய் நொடிகளோடு சில பேர் போராடி கொண்டு இருந்திருப்பாங்க. ஆயுள் போகாது, கெட்டியாகத்தான் இருக்கும். அட்டமச்சனி வந்து ஆயுள் ஸ்தானத்தில் தான் சனி இருக்கிறார். ஸோ அட்டமச்சனி காலத்தில் வந்து பெரும்பாலும் ஆயுளுக்கு பங்கம் கிடையாது. என்றாலும் கூட வைத்திய செலவுகள் கடுமையாக இருக்கும். வலி வேதனைகள்லாம் சில பேருக்கு நிறையா இருந்திருக்கும். இந்த கன்னி சுக்கிர பயிற்சியினால் அந்த வலி மாறிவிடும். ஓரளவு சுகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்குது. இப்படிப்பட்ட நிலையில் வந்து அந்த கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இந்த கன்னி சுக்கிர பயிற்சி வந்து வாழ்க்கையில் வந்து அருமையான சுகத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கும் என்பது நிச்சயம். நன்றி, வணக்கம்.